ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, விரைவில் நிர்வாக பெருமக்களே, ஆங்காங்கே அமர்ந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழக்கூடிய பாக்கியத்தையும், மரணிக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய உறவுகளுக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. இந்த சபையிலே நாம் எதை பேசுகின்றோமோ, எதை நாம் கேட்கின்றோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தானிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் இந்த உலகத்தில் தோன்றவில்லை என்று சொன்னால் இன்றைக்கெல்லாம் நாம் மனிதர்களாக வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் இந்த உலகத்திலே நபிமார்கள் யாரும் வரவில்லை. ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் எது சத்தியம், எது அசத்தியம், எதை செய்யலாம், எதை செய்வது கூடாது, எது நேரான வழி, எது மோசமான வழி என்று மக்களுக்கு உணர்த்தி காட்டக்கூடிய எவருமே இந்த உலகத்தில் இல்லை. அந்த ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்த மனிதர்கள் மனித தோற்றத்திலே மிருகங்களாகத்தான் வாழ்ந்தார்கள் என்பதையெல்லாம் வரலாறுகளின் மூலமாக நாம் படித்து வருகின்றோம். வரலாற்று ஆசிரியர்கள் இருண்ட காலம் என்று சொல்வார்கள். அந்த ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகளை இருண்ட காலம், மனிதர்கள் மிருகங்களை போன்றும் மிருகங்களை விட கேவலமாகவும் வாழ்ந்த ஒரு காலகட்டம். கிபி அறுநூற்றி பத்தாம் ஆண்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நபித்துவத்தை கொடுக்கின்றார். அன்றிலிருந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பாடுபட்டு சத்தியத்தை எடுத்து வைத்து அவர்களை மனித புனித புனிதர்களாக மாற்றினார்கள் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, நேரம் சுருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு தேவையான சகோதர சமுதாயத்தினருக்கு தேவையான ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் நாம் பரிமாறிக்கொள்வோம். குர்ஆனிலும் ஹதீஸிலும் சஹீஹான முறையிலே பதிவு செய்யப்பட்ட செய்திகள் கவனமாக கேட்க வேண்டும். திருக்குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன, அல்லாஹ் மூமின்களுக்கு பேருபகாரம் செய்திருக்கிறார். தம்பி பேருபகாரம் செய்திருக்கிறார். எதன் மூலமாக பேருபகாரம் செய்தார்? இதுவாச ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம், மனித இனத்தில் இருந்து அரபு நாடு அரபு நாட்டில் இருந்து ஒரு தூதரை அனுப்புவதன் மூலமாக அல்லாஹ் பேருபகாரம் செய்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின் அல்ல, மலக்கும் அல்ல, மனிதர் தான், சாதாரண மனிதர் அல்ல.
அதே நேரத்தில் அரபு நாட்டில் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறார், அவர்களின் பணி என்ன தெரியுமா? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர் ஓதி காட்டுவார். வயுஸக்கிஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார். ஒரு மனிதன் பரிசுத்தமாகுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அந்த வழிமுறைகள் அனைத்தையும் பெருமானார் கற்றுத் தந்தார்கள். ஒருவன் வழிவிட்டு கிடைக்கின்றானா அவனை நேரான பாதையின் பக்கம் வருவதற்கு அவனுக்கு என்னென்ன பாதைகள் இருக்கிறதோ அந்த பாதைகள் அனைத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வயுஅல்லிமுஹுமல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தை கற்றுக் கொடுப்பார், ஞானத்தை கற்றுக் கொடுப்பார் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வயின்கானு மின் கப்லு லஃபீ ضலாலின் முபீன், இந்த நபி வருவதற்கு முன்னால் அந்த மனிதர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலே இருந்தார்கள். பகிரங்கமான வழிகேடு, சாதாரண வழிகேடு அல்ல. ஒருவன் தவறான பாதைகளை செல்வதற்கும் தவறான பாதைகளை தூரமாக செல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒருவன் வழி தவறிவிட்டால் அவனை காப்பாற்றி கொண்டு வந்து விடலாம். ஆனால் வழி தவறுவதிலே வரம்பு மீறி சென்று விட்டால் அவனை திரும்பவும் நேரான பாதையின் பக்கம் கொண்டு வருவது சர்வ சாதாரணமான காரியம் அல்ல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக ஆக்கப்படுவதற்கு முன்னால் அவர்கள் லஃபீ ضலாலின் முபீன், பகிரங்கமான வழிகேடு. அது என்ன பகிரங்கமான வழிகேடு? குர்ஆன் ஹதீஸை நாம் புரட்டி பார்த்தால் அந்த ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நபிமார்கள் இல்லாத அந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு வழிகேட்டில் இருந்தாங்க என்பது நமக்கு புரிய வரும். உதாரணத்திற்கு சிலவற்றை மாத்திரம் நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அபூதாவுதுல இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அபி வாக்கி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார். இப்ப நாமெல்லாம் ஒரு ஆடையோ ஒரு மாடையோ கோழியையோ எவைகளை அறுத்து சாப்பிட வேண்டுமோ அவைகளை நாம் புசிப்பதற்கு சாப்பிடுவதற்கு ஆசைப்பட்டால் அந்த பிராணியை நாம் என்ன செய்வோம்? பிஸ்மில்லாஹ் சொல்லி கூர்மையான ஆயுதத்தை கொண்டு கழுத்திலே நாம் பண்ணுவோம். மூன்று நரம்புகளை துண்டிப்போம். மூச்சு குழாய், உணவு குழாய், இரத்த குழாய், இந்த மூன்றையும் முறையாக நாம் அறுத்து அந்த பிராணியை துடிக்க வைத்து, துடித்தால்தான் ரத்தம் சீக்கிரமாக வெளியேறும். கழுத்தை முழுமையாக வெட்டிவிட்டால் அந்த பிராணி சீக்கிரமாக சாகவே செய்யாது. ஏன்னா மூளை வந்து ரத்தத்தை அனுப்பு என்று சொல்லும். அந்த மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பை நாம் துண்டித்து விட்டால் அந்த பிராணி துடித்துக் கொண்டேதான் இருக்குமே தவிர அது சீக்கிரமாக மௌத்தாகவே செய்யாது. அப்ப இந்த மூன்று குழாய்களை நாம் அறுத்து அது இறந்த பின்னால் தான் தோலை உரித்து முறையாக நாம் சாப்பிடுகிறோம். ஆனால் ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்த அந்த மனிதர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒரு பிராணியை அறுக்க மாட்டார்கள். தனக்கு எந்த பகுதி தேவையோ அதை மட்டும் வெட்டி எடுத்துக் கொள்வார்கள். கால் தேவையா முன்னங்காலை மட்டும் வெட்டி எடுத்துக் கொள்வார்கள். ஆறு உயிரோடு தான் இருக்கும். கிட்னி தேவையா வயிற்றை அறுத்து சிறுநீரகத்தை மாத்திரம் எடுத்துக் கொள்வார்கள். வயிற்றை தையல் போட்டு விடுவார்கள். அந்த பிராணி துடியாக வேதனையால் துடித்துக் கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மா குத்திஅ மினல் பஹீமத்தி வஹிய ஹய்யத்துன் ஃபஹிய மைத்தத்துன். முறையாக அறுத்தால்தான் அந்த பிராணி நமக்கு ஹலால். உயிரோடு இருக்கும் பொழுது நமக்கு தேவையான உறுப்பை மாத்திரம் வெட்டி எடுத்தால் தானாக செத்த பிராணி எப்படி சாப்பிடுவது ஹராமோ அதுபோன்றுதான் உயிருள்ள பிராணியின் ஒரு உறுப்பை நாம் வெட்டி எடுத்து சாப்பிடுவது ஹராம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இது ஒன்று, இது மனிதர்கள் செய்யக்கூடிய காரியம் அல்ல. வழிகேட்டில் தூரமாக சென்றவர்கள் தான் இது போன்ற ஈவு இரக்கமில்லாத காரியங்களை செய்வார்கள். மற்றொரு செய்தி என்ன தெரியுமா? அந்த அரபுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? அம்பு எறிந்து பழகுவார்கள், ஈட்டி எறிந்து பழகுவார்கள். ஏன்னா பெரும்பாலும் அரபுகள் வேட்டையாடுவதற்காக காடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள். தங்கள் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கோ பெண் குழந்தைகளுக்கோ ஈட்டி எறிந்து பழகி கொடுப்பார்கள். அம்பு எவ்வாறு எறிய வேண்டும் பழகி கொடுப்பார்கள். பழகி கொடுப்பதற்காக என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு உயிருள்ள ஆட்டை ஒரு கயிறால் கட்டி போட்டு அந்த ஆட்டின் மீது அம்பை செலுத்துவார்கள். எவ்வளவு பெரிய வேதனை! வேட்டையாடுவதாக இருந்தால் சுதந்திரமாக திரியக்கூடிய ஒரு பிராணியைத்தான் வேட்டையாட வேண்டும். அது தப்பித்தால் தப்பித்து சென்று விடும். ஆனால் கயிறால் கட்டி போட்டு ஒரு கோழியை, ஒரு ஆட்டை, ஒரு மாட்டை, ஒரு மானை கட்டி போட்டு அதன் மீது அம்பை எய்ய சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வன்மையாக கண்டிக்கின்றார்கள். சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அமர்ந்திருக்கின்றார்கள். அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போறாங்க. சில இளைஞர்கள் ஒரு இடத்துல நிற்கிறாங்க. அந்த இளைஞர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு கோழியை கட்டி வைத்து ஒரு கோழியை கட்டி வைத்து அதன் மீது அம்பை செலுத்துகின்றார்கள். அந்த அம்பு கோழியை தாக்குகிறது. கோழி துடியாய் துடிக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்ததும் அந்த இளைஞர்கள் ஓடிவிட்டார்கள். உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மன் ஃபஅல ஹாதா, இந்த ஈனத்தனமான செயலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன மன் ஃபஅல ஹாதா, இவ்வாறு ஒரு பிராணியை கட்டி வைத்து அதன் மீது அம்பை எய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபத்திற்குரிய செயல் என்று சொன்னார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்திலே சொல்லி காட்டுகிறார். இப்னு மாஜாங்கிற கிதாபுல அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. லா தத்தஹிது ஷைஅன் ஃபீஹி ரூஹு கர்மன், எந்த பிராணியிலே உயிர் இருக்குமோ அந்த பிராணியை உங்கள் அம்பின் இலக்காக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். அம்பை எறியக்கூடிய இலக்காக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். பறந்து செல்லக்கூடிய பறவைகளை நோக்கி அம்பை செலுத்தலாம். இஸ்லாத்திலே வேட்டையாடுவது கூடும், அம்பை செலுத்தி வேட்டையாடலாம். ஒரு மைனாவை ஒரு புறாவை கட்டி வச்சு அதன் மேல தலை தூக்கி எறிகிறது, கரெக்டா போய் விழுந்தால் பார்க்கிறது, அம்பை எறிவது, இதுவெல்லாம் மனிதர்கள் ரூபத்தில் வாழ்ந்த அந்த மார்க்கை செய்த காரியம். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தி கொண்டு வந்தார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த ஆடு மாடு வளர்க்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, இது நமக்கு சொந்தமான ஆடுதான், நமக்கு சொந்தமான மாடுதான் அப்படின்னு அடையாளம் போடுவதற்காக வேண்டி சில பேர் காதை வெட்டுவாங்க, சில பேர் ஆடு மாடுகளை சூடு வைப்பாங்க. அரபுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? முகத்தில் தான் சூடு போடுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டிக்கின்றார்கள். இன்றைக்கும் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை அடிக்கலாம். என்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்களை அடிப்பது கூடாது என்று அரசாங்கம் சட்டம் போடுறதோ, இன்றைக்கு மாணவர்கள் ஆசிரியர்களை அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள், ஆசிரியர்களை கொலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த காலத்தில எல்லாம் மாணவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இறைவா, இந்த வாத்தியார் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு வருவாங்க. இன்னைக்கு வாத்தியார் வேண்டிட்டு வராரு, இந்த மாணவன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது. இதற்கு என்ன காரணம்? மாணவர்களுக்கு மத்தியிலே ஒழுக்கம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம்? அரசு தடை போடுகிறது, மாணவர்களை அடக்காதே, மாணவர்களை அடிக்காதே. அதனால இன்னைக்கு கல்விதான் இருக்குதே தவிர மாணவர்களிடத்தில் மாணவிகளிடத்தில் ஒழுக்கத்தை மருந்திற்கு கூட பார்க்க முடியவில்லை. அப்ப ஆசிரியர்களோ ஒரு தந்தையோ ஒரு கணவனோ தன்னுடைய மனைவியை, தன்னுடைய ஆசிரியர் மாணவரை, தன்னுடைய குழந்தைகளை அடிப்பதாக இருந்தால் முகத்தில் அடிப்பதற்கு பெருமானார் தடை விதிக்கின்றார்கள்.
ஆடு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு மற்ற இடங்களில் வேண்டுமானால் சூடு போடலாமே தவிர முகத்தில் சூடு போடுவது கூடாது. அது என்ன காரணம் தெரியுமா? முகத்துல வந்து ஐம்புலன்களும் அடங்கி இருக்கிறது. பார்வை இருக்கிறது, நுகர்தல் இருக்கிறது, ருசித்தல் இருக்கிறது, உணர்தல் இருக்கிறது, கேட்டல் இருக்கிறது. அப்ப முகத்துல ஒரு ஆளை நம்ம அடிச்சோம் அப்படின்னா கண்ணு குருடாகலாம், காது செவிடாகலாம், அவருக்கு உடனடியாக போய்விடலாம். சில பேர் என்னதான் பிடரி அடிப்பாங்க, மூளை அப்படியே ஸ்தம்பித்து விடும், அவருக்கு கண் தெரியாமல் போய்விடும். எனவே தலையை கை வைப்பதை, முகத்தை கை வைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டிக்கின்றார். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலில் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் வசமி ஃபில் வஜ்ஹி, முகத்திலே அடையாளம் இடுவதை தடுத்தார்கள். ஆடு மாடுகளுக்கு அடையாளம் போடக்கூடாது, மற்ற இடங்களை வேணா அடையாளம் போடலாம். வானில் நரபி ஃபில் வஜ்ஹி, முகத்தில் அடிப்பதையும் தடுத்தார்கள். ஆடு மாடுகளாக இருக்கட்டும் முகத்தில் அடிப்பது கூடாது, மனிதர்களாக இருக்கட்டும் முகத்தில் அடிப்பது கூடாது. என்ன செய்யறாங்கன்னா கன்னத்தை ஓங்கி அடிக்கிறாங்க, கையெல்லாம் அப்படி பதிஞ்சிருந்து, கை பதிஞ்சாலும் பரவாயில்லை, அவருக்கு உணர்வில்லாமல் போய்விடும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நாகரிகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கு கற்றுத் தந்தார்கள் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, பெண் குழந்தைகள்லாம் உட்கார்ந்திருக்கிறாங்க, எவ்வளவு அமைதியா இருக்கிறாங்க. பெண் குழந்தை பரக்கா என்று சொன்னார்கள், பரக்கத்து என்று சொன்னார்கள். ஒரு வீட்டுல ஆம்பளை பையனா இருந்தா அந்த வீட்டுல பரக்கத்து கிடையாது, ஒரு பெண் குழந்தை இருக்க வேண்டும். ஆனால் அரபுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? பெண் குழந்தை பிறந்து விட்டால் ரொம்ப சோகமாக ஆகிவிடுவார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த பெண் குழந்தைகளை குழந்தை என்றும் பாராமல், தனக்கு பிறந்த குழந்தை என்றும் பாராமல், மண் தோண்டி குழி தோண்டி அந்த குழந்தைகளை அங்கேயே புதைத்து விடுவார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல சில ஊர்கள் இருக்குது, பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அங்க சில கிழவிகள் இருப்பாங்க. அந்த கிழவிகள்கிட்ட போய் கொடுத்துட்டா போதும், ஒரு அஞ்சு நிமிஷத்துல குழந்தை ஜனாசாவா நம்ம கையில வந்துடும். என்னத்தை கொடுப்பாங்கன்னே தெரியாது, ஜனாசாவாக நம்முடைய கையிலே தந்து விடுவார்கள். பெண் குழந்தை சிசு, அந்த குழந்தைகளை கொலை செய்வது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியம். நீங்கள் வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். நாம் தான் உங்களுக்கும் அவர்களுக்கும் சேர்த்து வாழ்வாதாரத்தை வழங்குகிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கூறுகிறார்.
முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமி என்ற நூல்ல இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் வஅதில் பனாத், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார். அந்த காலத்து மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு கர் கர்ப்பிணி பேர்கால நேரத்துல ஒரு குழியை தோண்டி வச்சிருப்பாங்க. பிறப்பது ஆண் குழந்தையாக இருந்தால் வாழும் உரிமை அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படும். பெண் குழந்தையாக இருந்தால் அப்படியே உருவி குழியில போட்டு மண்ணை தூக்கி மூடிடுவாங்க. ஒரு சொட்டு தாய்ப்பால் கூட கொடுக்க மாட்டாங்க. பசியோடு பட்டினியோடு அந்த குழந்தையை மண்ணில் போட்டு மூடி விடுவார்கள். அரபுகள் அப்படி செஞ்சாங்கன்னா இப்போ உள்ள மக்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? பிறப்பதற்கு முன்பே கருவுல கலைச்சிருக்கலாம், ஸ்கேன் பார்க்கிறது. ஸ்கேன்ல வந்து டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஆம்பளை புள்ள மாதிரி இருக்குது, பொம்பளை புள்ள மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டா எங்களுக்கு அந்த குழந்தை வேண்டாம். அரபுகளை விட மோசமாக நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அவனாவது பிறந்த பின்னால்தான் பெண் குழந்தைகளை புதைத்தார். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஸ்கேனை பார்த்துட்டு ஸ்கேன்ல ஆண் குழந்தையா பெண் குழந்தையா நமக்கு தெரியவே தெரியாது. சூரத்து லுக்மானுடைய கடைசியில ஒரு ஐந்து விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுவார். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்ஸுன் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்ஸுன் பி ஐயி அர்லின் தமூத். ஐந்து காரியங்கள். இந்த ஐந்து காரியங்களையும் அல்லாஹ் மட்டும்தான் துல்லியமாக அறிவார். அது ஒன்று என்ன தெரியுமா? வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம், தாயுடைய கருவறைகளில் வளரக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா, சீதேவியா பூதேவியா, வெள்ளையா கருப்பா, எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழும், அது ஆலிமாக இருக்குமா, ஹாஃபிலாக இருக்குமா, காவலராக வருமா, ராணுவ வீரராக வருமா, யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் மட்டும்தான் துல்லியமாக அறிவார். அப்படி இருக்க உங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பெண் குழந்தை மாதிரி இருக்குன்னா அடிச்சிருப்பாங்க. அடிச்ச பின்னால பார்த்தா அது ஆண் குழந்தையா இருக்கும். நீங்க கூட நீங்க பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, ஒரு அம்மா என்ன செய்யறாங்கன்னா குழந்தை வேண்டாம்னு கருத்தடை மாத்திரைகளை சாப்பிட்டு வருகிறது. கரு கலைந்திருக்கிறது, ஆனா வயிற்று வலியாக இருக்கிறது. மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்து பார்த்தால் குழந்தையின் எலும்பு கூடுகள் அப்படியே இருக்கிறது. அந்த மேலுள்ள சதைகள், குடலு, அந்த மற்ற உறுப்புகள் தான் அழிந்ததே தவிர அந்த எலும்புகள் எல்லாம் தலை தலையோடு இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது, மார்பு எலும்புகள் இருக்கிறது, எல்லாமே அப்படியே இருக்கிறது. நீங்க நாடுகளை திறந்து பாருங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் தரக்கூடிய அன்பளிப்புகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா அரபுகள் என்ன செய்வாங்க? வைதா புஷ்ஷிர அஹதுக்கும் பில் உன்சா, அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால் வல்ல வஜுஹு முஸ்வத்தன், அவர்களின் முகங்கள் எல்லாம் கருத்து விடும். இன்னைக்கு சில வீடுகளை பாருங்க, குழந்தை பிறந்த வீட்டுல ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாத்துக்கும் வாய் நிரம்ப பல்லா இருந்தா ஆண் குழந்தை, எல்லாமே மௌத்து விடு மாதிரி சோகமா உட்கார்ந்தா அது பெண் குழந்தை. சில வீடுகள்ல ஆண் குழந்தை பிறந்தா ஃபைவ் ஸ்டார் கொடுக்கிறது, அதை கொடுக்கிறது, இதை கொடுக்கிறது. அவன் கடைசியில பதினேழு வயசு ஆகும்போது பெற்றோருக்கு அல்வா கொடுத்துட்டு அவன் போயிருவான். அதே சமுதாயத்தில் பார்த்து வருகின்றோம். அப்ப அல்லாஹ் தரக்கூடிய அன்பளிப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யஹபு லிமன் யஷாஉ இனாசன், தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை அன்பளிப்பு செய்கிறார். இரண்டாவது ஆண் குழந்தையை சொல்லுகின்றார். முதல்ல பெண் குழந்தைகளை தான் அல்லாஹ் சொல்லுகின்றார். எனவே பெண் குழந்தை தான் பரக்கத்தான குழந்தைகள். நல்லா பாருங்க, ஆண் குழந்தைகளாக பெற்றெடுத்த தாய்மார்கள் ஒரு காலம் வரும் பொழுது எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாம போயிட்ட, எனக்கு சோகம் இல்லாம நேரமா இருக்குது, வயிற்று வலியான நேரமா இருக்குது, இந்த சண்டாளம் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்களா, இதே ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தா அம்மா நீங்க ஓய்வெடுங்க, நான் பாத்திரத்தை கழுவுகின்றேன், நான் சமையலை செய்கின்றேன், உங்களுக்கு டீ போட்டு தாரேன் என்றெல்லாம் அவர்கள் கூறுவார்களே என்று அங்கலாய்த்துக் கொள்ளக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் அரபுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஆண் பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால் கவலைப்பட்டவராக முகமெல்லாம் கருத்து விடும். அதோடு மாத்திரமல்ல, அல்லாஹ் தொடர்ந்து பேசுறா. பதினாறாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது வசனங்கள், எத்தவாராம் இலல் கௌமி மின் சூயின் மா புஷிர பிஹி, அவனுக்கு சொல்லப்பட்ட நற்செய்தியை ஒரு கெட்ட செய்தியாக நினைத்துக் கொண்டு மக்கள் மத்தியிலே நடமாடாமல் ஒரு ஓரமாக ஒதுங்கி விடுகின்றார், மறைந்து வாழ்கின்றார். ஐயும்சிக்குஹு அலா ஹூனி, கேவலமான கேவலப்பட்டுக் கொண்டு இந்த குழந்தையை தடுத்து வைத்துக் கொள்வதா, அம் எதுசுஹு ஃபித்துராபி, அல்லது மண் தோண்டி புதைத்து விடுவதா என்று அவர் நாடுகிறார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்கிறார். அருமையானவர்களே, பெண் குழந்தை வேண்டாம் என்று கருவை கலைத்தவர்களோ, பெண் குழந்தை பிறந்த பின்னால் உயிரோடு அதை புதைத்தவர்களோ, அல்லது கிழவிகளுக்கு கொடுத்து சாகடிச்சிருங்க என்று சொன்னவர்களோ மறுமை நாள் ஆகிரத்துல நிச்சயமாக விசாரிக்கப்படுவார்கள். அல்லாஹ் எண்பத்தி ஓராவது அத்தியாயத்துல எட்டு ஒன்பதாவது வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். வைதல் மௌஊதத்து சுயிலத் பி ஐயி தன்பின் குத்திலத். உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தைகளிடத்திலே அல்லாஹ் விசாரிப்பான், எந்த குற்றத்திற்காக நீங்கள் கொல்லப்பட்டீர்கள்? நீங்க தான் ஒரு குற்றமும் செய்யலையே, குழந்தை என்ன குற்றம் செய்யும்? ஒரு குற்றமும் செய்யாமல் நீங்கள் ஏன் கொல்லப்பட்டீர்கள் என்று அல்லாஹ் அந்த குழந்தைகளிடத்திலே விசாரிப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்கிறார்கள். அருமையானவர்களே, இன்னும் நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஜாதகம் பார்ப்பார்கள், நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பார்கள். அதே நேரத்தில் விதவைகளை கண்டால் சகுனம் பார்ப்பார்கள், பறவைகளை கொண்டு சகுனம் பார்ப்பார்கள். இதுவெல்லாம் அரபுகளுடைய பழக்கம், கெட்ட பழக்கம். இது அனைத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழித்ததோடு மாத்திரமல்லாமல் நான் என்னுடைய காலுக்கு அடியிலே இவைகளை புதைத்து விட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட மக்களை தான் திருத்தினார்கள் ரசூலுல்லாஹ். எப்படி திருத்தினாங்க தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சஹாபாக்களை புகழ்ந்து கூறுகின்றார். ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு. அல்லாஹ்.